Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே விரிகோடு கொள்ளத்தான்விளை பகுதியைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன், கூலி தொழிலாளி. இவரது மனைவி சுனிதா கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி. இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள். இளைய மகள் ஸ்வேதா ஐந்தாம் வகுப்பில் படிக்கிறார். படிப்பு, உயரம் தாண்டுதல், கோகோ உள்ளிட்ட விளையாட்டிலும் பல பரிசுகள், பதக்கங்கள் வென்று படு சுட்டியாக வலம் வந்த சிறுமி ஸ்வேதாவிற்கு கடந்த இரண்டு ஆண்டிற்கு முன் திடீரென தீராத வயிறு வலி ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பல அரசு மருத்துவமனைகளுக்கும் தனியார் மருத்துவமனைகளுக்கும் அலைந்து பணம் தீர்ந்தும் கூலி தொழிலாளியான ராதாகிருஷ்ணன் கடனாளியானதும் தான் மிச்சம். நோய் தீர்ந்த பாடில்லை. இதனால் கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அப்போது சிறுநீரகத்தில் கல் இருப்பதாக சிகிச்சை நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டு ஆண்டு சிகிச்சை காரணமாக கூலி வேலை செய்யும் பணத்தை சிகிச்சைக்காக செலவழித்து தற்போது சிறுமியின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் உடனடியாக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். அதற்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது என மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அன்றாட செலவுக்கு கூட வழியில்லாமல் தவிக்கும் இவர்களது குடும்பம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் எப்படி திரட்டுவது என தெரியாமல் திண்டாடி வருகின்றனர். மேலும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை முடிந்தவுடன் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது. அதற்கும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. இப்படி ஐம்பது லட்சம் ரூபாய் தேவைப்படுவதால் என்ன செய்வது என தெரியாமல் ராதாகிருஷ்ணன் பரிதவிக்கிறார். இந்த ஏழை சிறுமியின் உயிரை காப்பாற்ற மத்திய மாநில அரசுகளும் தன்னார்வலர்களும் உதவ முன்வர வேண்டும். அரசு மருத்துவ சிகிச்சையை செய்து இந்த ஏழை குடும்பத்தை காப்பாற்ற கரம் கொடுக்க வேண்டும் என பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் சுனிதா. நான் வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைங்க. என்னால் வேலை செய்ய முடியாது. நான் ஒரு ஊனமுற்றவா. அது என் பிள்ளைக்கு சுகம் இல்லாதது, லிவர் கிட்னி மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அவளுக்கு இப்படி ஒரு நோய் இருக்குது, அந்த நோய்க்கு கிட்னியும் லிவரும் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் ஆகும். அது அது போதுமான ரூபாய் எங்களுக்கு மிரப்பு திரட்ட முடியாது. அதனால் அரசாங்கம் இதை மருத்துவ செலவை பார்க்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பேர் ராதாகிருஷ்ணன். நான் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள விரியோடு என்ற ஊரில் வாழ்ந்துகிட்ருக்கேன். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. ஒய் என்னோடய ஒய்ஃப் வந்து ஊனமுற்றவங்க.
ஏன்னா ரெண்டாவது பெண் குழந்தைக்கு கைப்பரலாக்சூரியான்னு ஒரு நோய் இருக்குது. ரெண்டு வருஷமாக திருவனந்தபுரம் மெடிக்கல் காலேஜில் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது உடனடியாக லிவர் மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் ஆகும்னு சொல்லியிருக்கு. நான் கூலி வேலை செஞ்சு தான் குடும்பத்தை காப்பாற்றிட்டுருக்கேன். என்னோடய மனைவி வந்து ஊனமுற்றவங்க. என்னால் அவ்வளோ இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயை செல இது சே சேகரிக்க முடியாது. தயவு செய்து அரசாங்கம் இந்த மருத்துவ செலவை எடுத்து நடத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.